லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். வணக்கம் நண்பர்களே. புராணங்கள் ஒரு ஆய்வு என்ற தலைப்பிலிருந்து நாம் இன்று ராமாயணம் ஒரு ஆய்வு என்று பார்க்க போகிறோம். யுகங்கள் மாறினாலும் சில ஆன்மாக்கள் மாறவில்லை. அவர்கள் தங்கள் கடமைகளை, தங்கள் பக்தியை, தங்கள் தர்மத்தை கடைபிடித்து வந்தார்கள். அவர்களில் ஒருவர் தான் ஜாம்பவான். காலத்தின் எல்லையையும் கடந்தவர். இவர் சிரஞ்சீவி என்று புராணங்களில் கூறப்படுகிறார். அவர் மனிதர் அல்ல, அவர் ஒரு தெய்வீக சக்தி. இன்று நாம் காணப்போவது அந்த மாமனிதர் வரலாறு. ஆம், ஜாம்பவான் ஒரு புராண கதாபாத்திரம். விஷ்ணுவின் 9 அவதாரங்களிலும் பங்கு கொண்டவர். பிரம்மர் பூவுலகை படைக்கும் போது ஜம்பு தீவில் இருந்ததால் இவர் ஜாம்பவான் என அழைக்கப்பட்டார். ஜாம்பவான் ராமாயணத்தில் கிஷ்கிந்தை நகரை ஆண்ட சுக்ரீவனின் அமைச்சர்களுள் ஒருவர். ராவணனுடனான போரில் ராமனுக்கு துணை நின்றவர். ஜாம்பவானின் மகள் ஜாம்பவதி கிருஷ்ணனின் என் மனைவியருள் ஒருவர். ஜாம்பவ இனம் கரடி இனத்தவராகவும் குரங்கு இனத்தவராகவும் சித்தரிக்கப்படுகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவர் ராமாயணத்தின் போதே இவருக்கு 6 மன்வந்திரம் வயதாம். ஒரு மன்வந்திரம் என்றால் 71 சதுர்யுகங்கள். ஒரு சதுர்யுகம் என்றால் 43,30,000 ஆண்டுகள். அப்போது 6 மன்வந்திரம் என்றால் 2,59,20,000 ஆண்டுகள். ராமாயணத்தின் போதே இவருக்கு 2,59,20,000 ஆண்டுகள் ஆகியிருந்ததாம். வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் இவருடைய பிறப்பு குறித்து கூறப்பட்டிருக்கிறது. அதாவது பிரம்மன் வானரப்படையை உருவாக்க நீண்ட யோசனையில் இருந்தாராம். அப்போ பிரம்மனுக்கு தூக்கம் வந்து விட்டது. அதனால் கண்ணயர்ந்த நேரத்தில் கொட்டாவி விடுகையில்
ஜாம்பவான் தோன்றினார். இக்கதை பாலகாண்டத்தில் வால்மீகி ராமாயணத்தில் இடம்பெற்றது. ஜாம்பவான் மச்சாவதாரம் முதல் ராமாவதாரம் வரை இறைவன் விஷ்ணுவிற்கு துணை புரிந்ததாக கூறப்படுகிறது. அவர் வராக அவதாரத்தையும் நரசிம்ம அவதாரத்தையும் வாமன அவதாரத்தையும் நரசிம்ம அவதாரத்தையும் கிருஷ்ண அவதாரத்தையும் ராம அவதாரத்தையும் நேரில் கண்டவர். அவர் கூறுகிறார், நான் விஷ்ணுவின் ஒவ்வொரு அவதாரத்திலும் சாட்சியாக துணை நிற்பேன் என்று. இவர் மச்சாவதாரம் விஷ்ணு எடுக்கும்போது 7 சுற்றுகள் சுற்றி வந்தாராம். காலங்கள் உருண்டோடின. திரேதாயுகம் பிறந்தது. அப்போது பூமியில் ராமர் அவதரித்தார். அரக்கர்களை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அவர் பிறந்தார். ஸ்ரீராமர் மற்றும் அவருடைய சகோதரர்களும் பால பருவத்திலிருந்து குருகுலம் பயின்று தேர்ச்சி பெற்றனர். பிறகு விஸ்வாமித்திரருடன் ராமர் மற்றும் லக்ஷ்மணரும் இணைந்து யாக வேள்வியை காக்க அழைத்துச் செல்லப்பட்டனர். யாக வேள்வி அழிக்க முயற்சி செய்த தாடகையை வதம் செய்து ராமர் பெரும் புகழ் பெற்றார். அதோடு ஒரு பாறையின் மீது பாதம் பதித்ததால் அகலிகைக்கு மோட்சம் அளித்தார். விஸ்வாமித்திரருடன் மிதிலையை அடைந்தார்.
மிதிலையில் சிவதனுசு என்று ஒன்று உள்ளது. அதுக்கு காரணம் என்னவென்றால், ஒரு முறை சீதை சிறுவயதில் இருக்கும்போது பந்து விளையாடி கொண்டிருந்தாராம். அப்போது பந்தானது சிவதனுசின் கீழ் சென்று விட்டதாம். அந்த தனுசை யாராலும் அசைக்கவே முடியாதாம். கிட்டத்தட்ட 50 பணி வீரர்கள் தேவையாம் அந்த தனுசை நகர்த்துவதற்கே. ஆனால் சீதை விளையாட்டாக பந்தை எடுப்பதற்கு ஒரு கையில் தனுசை எடுத்துவிட்டு மற்றொரு கையில் பந்தை எடுத்தாராம். இதை கண்ட ஜனகரோ ஆச்சரியமடைந்து அன்றே முடிவு செய்தாராம், யார் இந்த ருத்ரதனுசிற்கு நாணேற்றுகிறார்களோ அவர்களுக்கே சீதையை மணமுடிக்க வேண்டும் என்று. அதன்படி எண்ணற்ற வீரர்களும் இளவரசர்களும் அரசர்களும் அந்த சிவதனுசை நாணேற்ற முயற்சி செய்தார்களாம். ஆனால் யாராலும் அசைக்க கூட முடியவில்லையாம். அதனால் ஜனகர் மிகவும் கவலையுற்றிருந்தாராம். இப்பொழுது விஸ்வாமித்திரர் ராமரையும் லக்ஷ்மணையும் அழைத்து சென்றிருக்கிற வேளையில் ராமரும் லக்ஷ்மணரும் ருத்ர வில்லை காண ஆர்வம் கொண்டார்களாம். அதன்படி விஸ்வாமித்திரர் ராமனிடத்தில், ராமா நீ சென்று நானேற்று என்று கூறியதை அடிபணிந்து ஸ்ரீராமர் ருத்ரதனுசை ஒரே முறையில் தூக்கி நாணேற்றினாராம். ருத்ரவில் படார் என்று ருத்ரவில்லின் அந்த சத்தம் மிதிலாபுரி எங்கும் எதிரொலித்ததாம். இதை அறிந்த மக்கள்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்களாம். அத்தோடு ஜனகர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அதை யாராலும் ஒரு வார்த்தைகளால் கூற முடியாது. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியில இருந்து சிவதனுசை நாணேற்றி ஜனகரின் ஜானகியாகிய சீதையை விவாகம் செய்தார் ஸ்ரீராமர். அவருடன் அவருடைய சகோதரர்களுக்கும் விவாகம் நடந்தது. இலக்குவனுக்கு ஊர்மிளை, பரதனுக்கு மாண்டவி, சத்ருகனுக்கு சதுர்கீர்த்தி என விவாகம் நடந்தது. இதை அறிந்த எல்லையில்லா மகிழ்ச்சியில் தசரதர் ராமருக்கு முடிச்சூட்ட திட்டமிட்டாராம். ஆனால் கைகேயியோ தசரதரிடம் முன்பே பெற்ற வரத்தை பயன்படுத்தி ராமனை 14 ஆண்டுகள் வனவாசம் அனுப்பிவிட்டார். வனவாசத்தின் போது ராமர் மீது காதல் கொண்ட ராவணனின் தங்கை சூர்பனகை ராமனை நெருங்கி வர ஸ்ரீராமர் அவளை மறுத்துவிட்டார். இதை அறிந்த இலக்குவனோ சூர்பனகையின் மூக்கை அறுக்க பழிவாங்கும் எண்ணம் கொண்டாள் சூர்பனகை. சூர்பனகை தன்னுடைய அண்ணனிடத்தில் ராமனின் மனைவியின் அழகை எடுத்து கூறினாளாம். இதனால் மனம் பேதலித்த ராவணனும் சீதையை கடத்தி அசோகவனத்தில் அடைத்தான். சீதையை கடத்தி செல்வதை பார்த்த ஜடாயு கழுகு ராவணனுடன் சண்டையிட்டு இறக்கும் தருவாயில் இருந்ததாம். சீதையை காணாததால் ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தனர். அப்போது ஜடாயு கழுகை கண்டபோது இறக்கும் தருவாயில் இருந்த ஜடாயு கழுகு சீதையை ராவணன் அழைத்துச் சென்றான் என்று கூறி உயிர் விட்டதாம். ராமன் சீதையை மீட்க சுக்ரீவனின் உதவியை நாடினார். சுக்ரீவர் வானர சேனையுடன் அனுமனை அனுப்பி 4 திசைகளிலும் சீதையை தேட ஆணையிட்டாராம். ஆனால் எங்கும் சீதை கிடைக்காததால் வானர படைகள் மிகவும் வருத்தத்தில் இருந்தார்களாம்.
அங்கு ஜடாயுவின் அண்ணன் சம்பாதியை கண்டிருக்கிறார்கள். ராம காரியம் என்று குரங்குகள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட ஜடாயுவின் அண்ணன் சம்பாதி மலை மீது ஏறி சீதை இருக்கும் இடத்தை அறிந்து வானர படைகளுக்கு கூறினாராம். வானரப்படைகள் மகிழ்ச்சி அடைந்தாலும் ஒரு சிக்கல் இருந்தது. பெரிய கடல், இலங்கையில் பெரிய கடல் இருக்காம். அந்த பெரிய கடலை தாண்ட வேண்டும். அதற்கு என்ன உபாயம் என்று தெரியவில்லையாம். வானரங்கள் கவலையில் மூழ்கினார்கள். அப்போது குறுக்கிட்ட ஜாம்பவான், அதற்கு தகுதியான நபர் ஒருவர் இருக்கிறார் என்று அனுமனை பார்த்தார். ஆனால் அனுமன் அமைதியாக இருந்தாராம். அதை கண்ட ஜாம்பவான், அனுமன், முதலில் நீ உன்னை உணர வேண்டும். சிறு வயதில் சூரியனை பழம் என்று நினைத்து அதை பிடிப்பதற்காக வானத்தில் பறந்தாய். அத்தனை வலிமை மிக்கவன் நீ. உனக்கு எந்த ஆயுதங்களாலும் அழிவில்லை அனுமான். மரணமும் நீ வேண்டும் போதுதான் வரும். அதுவரையில் உன்னை அணுகாது. இப்படி சிரஞ்சீவி தன்மை பெற்றவன் நீ. மேலும் நீ வாயுவின் மகன் என்பதால் இயல்பாகவே வாயுவின் வேகமும் பராக்கிரமும் பெற்றிருக்கிறாய். ஆகவே அனுமானே, இந்த ராம காரியத்தை முடிக்கக்கூடியவன் நீ மட்டுமே என்று கூறினாராம். தெய்வீக சக்தியை கொண்டவனே, தாமதிக்காதே. ஒரே தாவில் இந்த கடலை தாண்டி இலங்கைக்கு புறப்படு. அநியாயத்தை பொடிப்பொடியாக தகர்த்திடு என ஜாம்பவான் சொல்ல சொல்லவே மறந்து கிடந்த தனது தெய்வீக சக்தியை உணர்ந்தார் அனுமான். இதுதான் ஜாம்பவானின் உண்மையான சக்தி. தன்னுடைய அறிவினால் தன்னம்பிக்கையை மற்றவர்களுக்கு ஊட்டியவர். இப்படியே மற்றொன்றையும் நினைவு கூறுகிறேன். அதுதான் ஜாம்பவான் ராமருக்கு செய்த மாபெரும் உதவி. ஆம், ராவணனின் மகன் இந்திரஜித் வானர சேனையினை தாக்கி பலத்த சேதம் விளைவித்தான். அத்தோடு ராம லக்ஷ்மணருக்கு பிரம்மாஸ்திரம் ஏவி மயக்கமடையச் செய்தான். வானர சேனை மாண்டு போக மற்றவர்கள் காயமடைந்து விழுந்து கிடந்தனர். அப்போது அடிபட்டு விழுந்து கிடந்த ஜாம்பவான் விபீஷணனை அழைத்தார். அனுமனை இங்கு வரச் சொல்லுங்கள் என்று கூறினார். அப்போது அனுமன் அங்கு வந்தார். ஜாம்பவான் அனுமனிடத்தில், இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உன்னால் மட்டுமே அனைவரையும் காப்பாற்ற முடியும் அனுமான். உடனே வடக்கு திசை நோக்கி செல். கைலாய மலைத்தொடரில் ஒரு சிகரத்தில் ஏராளமான மருத்துவ மூலிகைகள் இருக்கின்றன. செத்தவர்களுக்கு உயிர் கொடுக்கும் மிருத சஞ்சீவினி, காயத்தை ஆற்றும் விசல்ய கரணி, வெட்டுப்பட்ட அங்கங்களை கூட ஒட்ட வைக்கும் சந்தான கரணி மற்றும் சாவர்ணிய கரணி மூலிகைகளை உடனே எடுத்து வா என்று அனுமனிடத்தில் கூறினார். அனுமனை உடனே பறந்து சென்று கைலாய மலைத்தொடரை அடைந்தார். மூலிகைகளை தேட நேர அவகாசம் இல்லாததால் மலையை பெயர்த்து எடுத்து வந்து விட்டார். பிறகு இந்த மூலிகைகளால் அனைவரும் பூரண உடல்நலம் பெற்றார்கள் என யுத்த காண்டத்தில் குறிப்புகள் உள்ளன.
ராம ராவண யுத்தத்திற்கு பிறகு அனைவரும் அவரவர் நாடு திரும்புகையில் ராமர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அப்போது ஸ்ரீராமர் ஜாம்பவானிடத்தில், யாம் கிருஷ்ணனாக அடுத்த அவதாரத்தில் உம்முடன் துவந்த யுத்தம் புரிவோம் என்று கூறினார். ஜாம்பவான், நான் எப்படி தங்களை அடையாளம் காண்பேன் என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீராமரோ, என்று நீங்கள் யாருடன் போரிடும் போது சோர்வடைகிறீர்களோ அது நானாக இருப்பேன் என்று கூறினார். அதன்படி யுகங்கள் மாறின. துவாபர யுகம் வந்தது. சூரிய தேவர் ஒளி பொருந்திய சியமந்தகமணியை சத்ராஜித் மன்னனுக்கு பரிசாக தந்தார். சத்ராஜித்தின் சகோதரன் பிரசேனன் அதை அணிந்து காட்டிற்கு வேட்டைக்கு சென்றான். காட்டில் சிங்கம் பிரசேனனை கொன்று சியமந்தகமணியை தன் குகைக்கு கொண்டு சென்றது. காட்டில் வசிக்கும் ஜாம்பவான் அந்த மணியைக் கண்டு சிங்கத்தை கொன்று அந்த மணியை தன் மகளான ஜாம்பவதியிடத்தில் கொடுக்கிறார். ஜாம்பவதி சியமந்தக மணியை அணிந்து கொள்கிறார். கிருஷ்ணரின் பகைவனான சத்ராஜித் பிரசேனனை கிருஷ்ணர் கொன்று சியமந்தகமணியை எடுத்ததாக பழி கூறுகிறான். அப்பழியை போக்க கிருஷ்ணர் சியமந்தகமணியை தேடி காட்டுக்கு சென்றார். காட்டில் ஜாம்பவதியின் கழுத்தில் சியமந்தகமணி இருப்பதைக் கண்டு ஜாம்பவானுடன் போர் புரிந்தார். இருவருக்கும் இடையில் 28 நாட்கள் துவந்த யுத்தம் நிகழ்ந்தது. 28ஆம் நாள் இறுதியில் ஜாம்பவான் சோர்வாக உணர அவருக்கு புரிந்தது, எதிரில் இருப்பவர் ஸ்ரீராமரின் அடுத்த அவதாரம் கிருஷ்ணர் என்று. உடனே அவரை ஜாம்பவான் வணங்க கிருஷ்ணர் ஸ்ரீராமராகவே காட்சியளித்தார். பிறகு ஜாம்பவான் தன் மகளான ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு மணமுடித்து சியமந்தகமணியை கிருஷ்ணருக்கு வழங்கினார். ஜாம்பவான் மகாமேரு மலையிடத்தில் சாபம் பெற்றார் எனவும் புராணத்தில் குறிப்புகள் உள்ளன. அதன்படித்தான் முதுமையான ரூபத்தில் இருக்கிறார் என கூறப்படுகிறது. ஜாம்பவ நகரம் என்று மத்திய பிரதேசத்தில் உள்ளது. இங்கு அகழ்வாராய்ச்சி செய்தபோது பழங்கால செங்கற்கள் கிடைத்திருக்கின்றன. ஜாம்பவான் குகை இன்றும் குஜராத் மாநிலம் போர்பந்தரில் உள்ளது. இங்குதான் ஜாம்பவான் கிருஷ்ணர் போர் நடந்ததாகவும் ஜாம்பவதி திருமணம் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. ஜாம்பவான் இன்னும் தியானத்தில் இருக்கிறார். தர்மம் வீழ்ந்தால் மீண்டும் வருவார் என மக்களால் நம்பப்படுகிறது. ஜாம்பவான் கதை ஒரு பழைய புராணம் மட்டுமல்ல, அது ஒரு பாடம். உண்மையான வலிமை உடலில் இல்லை, நினைவில் உள்ளது. நாம் சக்தியை நாம் நினைவில் நிறுத்த வேண்டும். அறிவு, பக்தி, பொறுமை, தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை இவைதான் ஜாம்பவான் நமக்கு கற்றுக் கொடுத்த 5 அம்சங்கள். யுகங்கள் மாறினாலும் அவர் வாழ்கிறார், அவர்தான் ஜாம்பவான். யுகங்கள் மாறினாலும் அவர் வாழ்கிறார், அவர்தான் ஜாம்பவான். நன்றி மக்களே. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.